கனகாம்பரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் கு. ப. ராஜகோபாலன் அவர்களால் மணிக்கொடி பத்திரிகைக்கு எழுதப்பட்ட ஒரு சிறுகதை. வணக்கம் அண்ட் welcome to Anitha வின் my dear கதை. இது உங்கள் சிந்தனைக்கான பூஸ்ட். வாங்க கதையை தொடரலாம். மணி என்று வாசலில் நின்று கொண்டே ராமு கூப்பிட்டான். நண்பன் வீட்டில் இருக்கிறானோ இல்லையோ என்று அவனுக்கு சந்தேகம். எங்கேயோ வெளியில போயிருக்கா, நீங்க யாரு? மணியின் மனைவி கதவண்டையில் நின்று கொண்டு மெல்லிய குரலில் கேட்டாள். ராமுவுக்கு கொஞ்சம் தூக்கி வாரி போட்டுவிட்டது. மணியும் அவனும் கலாசாலையில் சேர்ந்து படித்தவர்கள். மணியின் மனைவியை பற்றி அவனுக்கு அதிகமாக தெரியாது. அவளை அவன் அதுவரையில் பார்த்தது கூட இல்லை. புதுக்குடித்தனம் நடத்த அவள் சென்னைக்கு வந்து ஒரு மாதம்தான் ஆகியிருந்தது. அந்த மாதம் முழுதும் ராமு சென்னையில் இல்லை. அதற்கு முன் சாரதாவும் அவனை பார்த்ததில்லை. ராமுவும் மணியைப் போல மிகவும் முற்போக்கான கொள்கைகள் உடையவன்தான். கலாசாலை விவாதங்களிலும் சர்ச்சைகளிலும் பேசிய பொழுது ஸ்திரீ புருஷர்கள் சமமாக பழக வேண்டும் என்றும் பெண்களின் முன்னேற்றம் மிகவும் அவசியமான சீர்திருத்தம் என்றும் ஆவேசத்துடன் கர்ச்சித்து வந்தான். ஆனால் நிஜத்தில் அந்த கொள்கைகள் சோதனைக்கு வந்த பொழுது அவன் கலவரமடைந்து விட்டான். முன்பின் பரிச்சயமின்றி மணியின் மனைவி தன்னுடன் பேசியது அவனுக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. அவன் அதை சிறிதும் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டில் மணி இல்லாவிட்டால் பதில் வராது, கொஞ்ச நேரம் நின்று பார்த்துவிட்டு போய்விடுவோம் என்றே அவன் ஒரு குரல் கூப்பிட்டு பார்த்தான். மணியின் மனைவி சாரதா படித்த பெண்ணும் அல்ல, அசல் கிராமாந்திரம். ரயில் பாதைக்கு இருபது மைல் தூரத்தில் உள்ள ஒரு சோழ தேச கிராமத்து பெரிய மிராசுதாரரின் மகள். அவளுடைய நடை உடை பாவனைகளிலும் அந்த சில நிமிஷங்களில் அவன் கண்களில் பட்ட மட்டில் ஒருவித புது மாதிரியான சின்னமும் காணவில்லை. விலை உயர்ந்த பெங்களூரு பட்டு சேலையை நேர்த்தியாக கொசவம் வைத்து கட்டி கொண்டிருந்தாள். அதற்கேற்ற வர்ணம் கொண்ட பழைய மாதிரி ரவிக்கைதான் அணிந்திருந்தாள். தலைமயிரை நடுவே வகிடெடுத்துத்தான் பின்னிக் கொண்டிருந்தாள். பின்னல் கூட நவநாகரிக போக்குப்படி தொளதொளவென்று காதை மூடிக்கொண்டு இருக்கவில்லை. பின்னலை எடுத்து கட்டியிருந்தாள். நெற்றியில் பூர்ண சந்திரன் போல பெரிய குங்கும பொட்டு இருந்தது. உடம்பின் மேலிருந்த வைரங்கள் பூத்து கொட்டி கொண்டிருந்தன. மூக்கில் புலாக்கு இருந்தது. கை காரியமாக இருந்தவள் அவசரமாக யாரென்று பார்த்து பதில் சொல்ல வந்தாள் என்பது அவள் தோற்றத்திலிருந்து தெரிந்தது. அப்பேற்பட்டவள் தன்னுடன் வந்து பேசினதும் ராமு மனம் தடுமாறி போனான். ஒரு பெண் வந்து தன்னுடன் பேசிவிட்டாள் என்பதால் அவன் கூச்சமடையவில்லை.
கலாசாலையிலும் வெளியிலும் படித்த பெண்கள் பலருடன் பேசி பழகினவன்தான் அவன். அது அவனுக்கு சகஜமாயிருந்தது. இந்த படிக்காத பெண் தன்னுடன் பேசினதுதான் அவனுக்கு குழப்பத்தை உண்டாக்கிவிட்டது. படித்த பெண்கள் கூட புது மனிதர்களிடம் பேசுவது கஷ்டமாயிற்றே. இப்படி இருக்க நவநாகரிக முறையில் ஆண்களுடன் பழகுவது என்பதே அறியாத பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்த பெண் பிற புருஷனுடன் பேசுவதென்றால் அது ராமுவுக்கு விபரீதமாகப்பட்டது. ஆனால் அவள் சொன்ன வார்த்தைகள் மெல்லிய தொனியுடன் தான் வெளிவந்தன. அவன் முகத்தை பார்த்து கூட பேசவில்லை. அவள் தலை குனிந்த வண்ணமாகவே இருந்தாள். இருந்தாலும் அவன் மனம் என்னவோ சமாதானப்படவில்லை. நான் நான் மணியின் சிநேகிதன் என்று சொல்லி மேலே என்ன சொல்லுவது என்பது தெரியாமல் தத்தளித்தான். இதோ வந்துடுவா, உள்ளே வந்து உட்காருங்கோ என்றாள் சாரதா. அதை கேட்டதும் உண்மையிலேயே ராமு திகைத்து போனான். தலை கிர் என்று சுற்றிற்று. ஏதோ தப்பு செய்து விட்டவன் போல சுற்றுமுற்றும் பார்த்தான். ஒரு சிறு தனி வீட்டில் தனியாக இருக்கும் இளம்பெண் தன்னை உள்ளே வந்து உட்கார சொன்னாள். அவனுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. இல்லை, அப்புறம் வாரேன் என்று அரைக்குறையாக கூறி தலையெடுத்து பார்க்காமல் வெகு வேகமாக போய்விட்டான். ஐந்து நிமிஷத்திற்கெல்லாம் இலையும் காய்கறியும் வாங்கி கொண்டு மணி உள்ளே நுழைந்தான். உங்க சிநேகிதராமே வந்து தேடினார் என்று சாரதா குதூகலமாக குதித்து கொண்டு அவனை எதிர்கொண்டு போய் சொன்னாள். அவள் மேனியும் குரலும் ஒரு படையெடுப்பு போல் அப்பொழுது அவனை தாக்கின. மணி புது குடித்தனத்தின் தொல்லைகளிலும் தன்னை வந்து தாக்கிய அந்த இன்ப அலையை அனுபவித்து ஆறுதல் அடைந்தான். யாரது என்று அவளுடைய கன்னத்தை கிள்ளி கொண்டு கேட்டான். யாருன்னு கேட்கல என்று சொல்லிக்கொண்டு வலி கொண்டவள் போல பாசாங்கு செய்து ஆ என்றாள். திடீரென்று மணியின் முகம் சிவந்தது. கோபம் பொங்கி எழுந்தது. எவ்வளவு தரம் சொல்றது உனக்கு? யார் என்று கேட்கிறதுக்கு என்ன கேடு உனக்கு? ஒரு வார்த்தை கேட்டுவிட்டால் என்ன மோசம்? உன் கையை பிடிச்சு இழுத்துடுவாளோ என்று வார்த்தைகளை வீசினான். ஒரு வாரத்துக்கு முன்புதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்து மணி சாரதாவை தாறுமாறாக கோபித்து கொண்டான். பட்டணத்தில் நண்பர்கள் அடிக்கடி தேடுவார்கள். பதில் சொல்லாமல் உள்ளே நுழைந்து கொண்டு கதவை சாத்தி கொள்ளக்கூடாது. பட்டணத்தின் நாகரிகத்திற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி உபதேசங்கள் செய்து முடித்தான். அதன் காரணமாக இருவரும் இரண்டு நாள் பேசாமல் கூட இருந்தார்கள்.
இந்த தடவை தான் சொல்லப்போகிற பதில் மணிக்கு மிகவும் சந்தோஷத்தை உண்டாக்கப் போகிறது என்ற நிச்சயமான எண்ணத்தில் வேண்டிய மட்டும் பேசட்டும் என்று சாரதா வாயை மூடிக்கொண்டிருந்தாள். பிறகு அவன் ஓய்ந்ததும் சாவதானமாக பதில் சொன்னாள். யாருன்னு கேட்டேன். சிநேகிதன்னு சொன்னார். பேர் சொல்லல. உள்ள வந்து உட்காருங்கோ, வந்துடுவான்னு சொன்னேன். அப்புறம் வாரேன்னு போயிட்டார். சாரதா ஆவலுடன் மணியின் முகத்தை கவனித்தாள். அதில் எவ்விதமான சந்தோஷக்குறியும் தோன்றாததைக் கண்டு அவள் முகம் சுண்டி போய்விட்டது. சடக்கென்று திரும்பி உள்ளே போய்விட்டாள். மணியோ அந்த மாதிரி பதிலை அவளிடமிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. முதலில் அவனுக்கு முகத்தில் அடித்தாற்போல் இருந்தது அவள் பதில். பிறகு தான் சொன்னதற்கு மேலாக அதியாக அவள் நடந்து கொண்டு விட்டது அவனுக்கு அதிருப்தியை உண்டாக்கிற்று. அதன் பிறகு ஏன் அப்படி செய்தாள்? நாம் சொன்னதற்கு கீழ்ப்படிந்து நடந்த மாதிரியா அது? அல்லது என்று கொஞ்சம் அவன் மனம் தடுமாற ஆரம்பித்தது. எல்லாம் சேர்ந்து அவன் வாயை அடக்கிவிட்டன. சாரதாவும் அவனை சாந்தப்படுத்தவோ பேச்சில் இழுக்கவோ முயலவில்லை. அவளுக்கும் கோபம். சாப்பாடு முடிந்து வெளியே போகும் வரை மணி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. தெருவழியாக போய்கொண்டே என்னென்னவோ யோசித்தான். அவன் மனம் சொல்ல முடியாத வேதனையை அடைந்தது. சாரதா அவ்வளவு தூரம் போய்விடுவாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. படித்த பெண் அம்மாதிரி செய்திருந்தால் அதில் ஒன்றும் விசேஷம் இராது. ஒரு கிராமாந்திர பெண் முகம் தெரியாதவனை உள்ளே வந்து உட்கார சொன்னது மிகவும் அநாகரிகம். சிநேகிதன் என்ன நினைத்திருப்பான்? என்ன தைரியம் இந்த பெண்ணிற்கு என்றோ, அல்லது சுத்த அசடு என்றோ நினைத்திருப்பான். அல்லது இம்மாதிரி யோசித்து கொண்டே போய்க் கொண்டிருந்தான். எங்கேயோ போய்விட்டு திரும்பி வந்து கொண்டிருந்த ராமு தெருவில் மணி எதிரே வருவதைக் கண்டு மிகவும் சங்கடமடைந்தான். அப்பொழுது மணியை கண்டு பேசுவதா வேண்டாமா என்று கூட அவனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. வீட்டுக்கு வந்திருந்ததாக சொல்வதா வேண்டாமா? அவன் மனைவி சொன்னதை சொல்வதா வேண்டாமா? இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எழுந்தன. ஒருவேளை மணியின் அனுமதியின் பேரில் அவ்வளவு சகஜமாய் பேசியிருந்தால் சரியாய் போய்விடும். இல்லாவிட்டால் தான் சொல்லுவதால் அந்த பெண்ணின் அசட்டுத்தனமோ அல்லது அறியாமையோ மணிக்கு கோபத்தை உண்டாக்கினால், அவர்களிடையே பெருத்த மனத்தாங்கல் ஏற்பட்டால் யார் கண்டார்கள்? மனித சுபாவம் எது வேண்டுமானாலும் நினைக்கும். அந்த மாதிரி மனஸ்தாபத்திற்கு தான் காரணமாக கூடாது. அவள் தானாக மணியிடம் முழுவதும் சொல்லி இருக்கிறாள் என்பது என்ன நிச்சயம்? சொல்லியிராவிட்டால் அசட்டுத்தனம் ஆபத்தாக அல்லவோ முடியும்.
இவ்விதம் எண்ணியவனாய் ராமு சடக்கென்று ஒரு சந்தில் திரும்பி மணியின் கண்ணில் படாமல் தப்பினான். ஆனால் அன்று காலையில் நடந்த சம்பவத்தை அவன் மனதை விட்டு அகற்ற அவனால் முடியவில்லை. அந்த பால்வடியும் புது முகத்தின் களங்கமற்ற பார்வை, தடங்கல், திகைப்பு, பயம் இவையற்ற அந்த தெளிவான சொற்கள். இதோ வந்துடுவா என்றாள் அவள். அதில் என்ன நேர்மை, என்ன மரியாதை! இன்னும் தன்னை உள்ளே வரும்படி அழைத்ததில் என்ன நம்பிக்கை! தன் புருஷனின் நண்பன் என்றதால் ஏற்பட்டது. சச்ச, அந்த நாலு வார்த்தைகளில் அவள் எவ்வளவு அர்த்தத்தை வைத்து விட்டாள். நம்மையும் நம்பினாள். அவளா அசடு? அதனால் தான் எனக்கு அந்த கலவரம் ஏற்பட்டது. மணியை மாலையில் கண்டு அவனிடம் சொல்ல வேண்டும். இந்த மாதிரி எண்ணிக்கொண்டு ராமு நடந்தான். ஆனால் தான் முதலில் அந்த பேச்சை எடுப்பதற்கு முன்பு நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். மாலை ஏழு மணிக்கு சென்றால் அவன் நிச்சயம் வீட்டில் இருப்பான் என்று எண்ணினான். மாலை ஆறு மணி இருக்கும். சாரதா வீட்டு காரியங்களை செய்து முடித்துவிட்டு அறையில் தலையை வாரி பின்னிக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள். பக்கத்தில் ஒரு தட்டில் தொடுக்கப்படாத கனகாம்பர புஷ்பங்கள், எதிரே முகம் பார்க்கும் கண்ணாடி, ரிப்பன், சீப்பு, வாசனை தைலம் முதலியவை இருந்தன. உள்ளே நுழைந்த மணிக்கு இவற்றையெல்லாம் பார்த்ததும் ஏதோ ஒரு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது. இது என்ன பூவென்று இதை நித்தியம் வாங்கி தலையில் வைத்துக் கொள்ளுகிறாய் என்று அவன் அவளை நினைத்து கொண்டு உரலை இடித்தான். ஆனால் கனகாம்பரத்தைத்தான் அவன் சொல்லுகிறான் என்று நினைத்த சாரதா அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவனது பட்டண நாகரிகத்தை இடித்து காட்ட வேண்டும் என்று நினைத்தாள். பட்டணத்துல எல்லாரும் இதைத்தானே வச்சுக்கிறா, சங்கீத சபையில கூட இதைத்தானே தலை தாங்காம வச்சுண்டு வந்தா என்று சாரதா சொன்னாள். எல்லாம் பட்டணத்துல செய்யறாப்புல செய்யணும்னு யார் சொன்னது? அப்படி கட்டாயமா? பட்டணத்து பெண்கள் மாதிரி தான் இருக்கு அவர்கள் வைத்து கொள்ளுகிற கனகாம்பரமும். வாசனை இல்லாத பூவை எங்கேயாவது தலையில் வைத்து கொள்வதுண்டா? காக்கரட்டான் பூவை தலையில வச்சுக்கிற பெண்களுடைய வாழ்க்கை ரசனையும் அப்படித்தான் இருக்கும். நீங்க தானே நான் பட்டணத்து பெண் மாதிரி இருக்கும் நேள், இல்லாட்டா உங்களுக்கு வெக்கமாயிருக்கும் நேளே என்று சாரதா மணியின் முகக்குறியை ஜாக்கிரதையாய் கவனித்து கொண்டு கூறினாள். அதுக்காக மூணாம் மனுஷனை போய் ஆத்துக்குள்ள வந்து உட்காருங்கிறதோ என்று மணி ஆத்திரத்தில் கொட்டிவிட்டான். சாரதாவின் முகம் சட்டென்று மாறுதல் அடைந்தது. என்ன கிராமாந்திரமானாலும் அவள் பெண். அளவு கடந்த கோபத்துடன் மணியின் முகத்தை ஒரு நிமிஷம் ஏறிட்டு பார்த்தாள்.
அவன் எண்ணங்கள் அவன் முகத்தில் அவளுக்கு பட்டவர்த்தனமாக தெரிந்தன. தனக்கு, தன் பெண்மைக்கு அவன் செய்த அவமரியாதையை அறிந்தவள் போல அவளுடைய முகத்தில் ஒரு ஆழ்ந்த வெறுப்பு குறி தோன்றிற்று. பாதி போட்ட பின்னலை அவிழ்ந்து முடிந்து கொண்டு கனகாம்பர பூவை தட்டுடன் அப்படியே எடுத்து அலமாரியில் வைத்துவிட்டு சமையலறைக்குள் போய்விட்டாள். இந்த மகத்தான கோபத்தின் முன்பு மணி அயர்ந்து போனான். அடிபட்ட நாய் போல மௌனமாக அறைக்கு போய் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு ஒரு புத்தகத்தை படிப்பதாக பாசாங்கு செய்தான். ஏழு அடிக்கும் சமயத்தில் ராமு வந்தான். மணி கலகலப்புடன் பேச முயற்சி செய்தும் பயன்படவில்லை. வந்ததும் வராததுமாய் ராமு, மணி, நான் காலையில் வந்திருந்தேன், நீ எங்கே போயிருந்தாய் என்றான். நீயா வந்திருந்தாய் என்று கேட்டுவிட்டு மணி மௌனத்தில் ஆழ்ந்தான். மணி, எனக்கு ஏற்பட்ட ஆச்சரியத்தில் என் பெயரை கூட சொல்ல மறந்து போனேன். ராமுவின் தொண்டை அடைப்பட்டது. மணி தலை குனிந்து கொண்டான். அவனால் பேசவே முடியவில்லை. நண்பர்கள் இருவரும் சில நிமிஷ நேரம் மௌனமாக உட்கார்ந்திருந்தார்கள். ராமு நிலைமையை ஊகித்து விட்டான். திடீரென்று எழுந்தான். மணி, நான் போயிட்டு வரேன், இதை சொல்லத்தான் வந்தேன் என்றான் ராமு. இங்கேயே சாப்பிட ராமு என்றான் மணி. இல்ல, இன்று வேண்டாம் என்று அங்கிருந்து கிளம்பிவிட்டான் ராமு. இரவு சாப்பாடு பேச்சில்லாமல் முடிந்தது. ஜன்னல் வழியே பாய்ந்த நிலவை கவனிப்பது போல மணி ஏங்கி போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான். சாரதா பால் டம்ளரை எடுத்து வந்து மௌனமாக நீட்டினாள். அதுவரையில் அவளுடைய முகத்தை பார்க்க கூட அவனுக்கு தைரியம் வரவில்லை. அப்பொழுதுதான் தலையெடுத்து பார்த்தான். அவள் முகத்தில் தோன்றிய துக்கக்குறியை கண்டு அவன் பதறிப்போனான். எழுந்து அவள் தோளை பிடித்து கொண்டான். சாரதா என்று சொல்லி மேலே பேச முடியாமல் நிறுத்தினான். வேண்டாம் என்று சாரதா அவன் முகத்தை தடவினாள். நான் சொன்னது என்று மணி தன் மனதை வெளியிட ஆரம்பித்தான். கனகாமரம் எனக்கு பிடிக்காதே, நீங்கள் சொன்னதில் தப்பென்ன என்று சாரதா பெண்களுக்கென்றே ஏற்பட்ட சாதுரியத்துடன் பேச்சை மாற்றிவிட்டாள். கதை முடிந்தது. இந்த கதை நிஜத்தில் நடந்தது. கு ப ரா அவர்களுடைய வாழ்க்கையில். பெண்களின் சுதந்திரம் பற்றி பேசும் இரண்டு நண்பர்கள் தனக்கென்று வரும்போது அதில் அப்படி இருப்பதில்லை. மணியை பார்க்க வரும் ராமு அவன் இல்லை என்பதை அறிந்தவுடன் அந்த இடத்தை விட்டு அவன் பெயரை கூட சொல்லாமல் பதட்டத்துடன் போகிறான். ஏனெனில் சாரதாவுடன் பேச கூச்சம்.
பட்டிக்காட்டு பெண்ணாக இருந்தாலும் துணிச்சலுடன் வீட்டில் வந்து அமர சொல்லுகிறாள் ராமுவை பார்த்து சாரதா. இதை கேள்விப்பட்டதும் மணி கோபமடைகிறான். முப்பதுகளில் பெண்களுக்கு சுதந்திரம் தர வேண்டும் என்று பேசினால் மட்டும் போதாது என்று சொல்லுகிறது இந்த கதை. உள்ளே வந்து உட்காரும்படி கூப்பிட்டதை ஒரு இரண்டு ஆண்கள் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் என்பதை துல்லியமாக விவரித்திருக்கிறார் கு ப ரா. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஒரு நல்ல கதையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.